மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலோடைய முதலமைச்சராக நீட்டிக்கிறதுக்கு தகுதி இருக்கா? மம்தா பானர்ஜி தன்னை நான் ஒரு பெண் அது சொல்றதுக்கு தகுதி இருக்கா? அப்படிதான் நான் கேட்பேன். ஏன்னா என்னுடைய கோபம் ஒரு தாயாகவும் ஒரு பெண்ணாகவும் என்னோட கோபம் நியாயமானது.
கல்கட்டால அந்த டாக்டருக்கு நடந்த அந்த கொடுமைய தட்டி கேட்க முடியாத இந்த மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி வீசிட்டு இன்னைக்கு bjpயோட மெம்பரா வந்து உட்கார்ந்து பேசுறாங்கல்ல குஷ்பு. அந்த வெஸ்ட் பெங்கால்ல என்ன ஆட்சி நீங்க நடத்தி கிழிக்கிறீங்க? பெண்ணை பாதுகாக்க முடியல. மணிப்பூர்ல பாத்தீங்களா, அதை நம்ம விட்டுட்டோமா? உத்தரப்பிரதேஷ் உன்னால ஒரு பெண்ணை இதை விட மோசமா உத்தரப்பிரதேச போலீஸ்காரங்கெல்லாம் நைட்டோட நைட்டா அந்த பெண்ணோட பாடியை கொண்டு போய் எரிச்சாங்க. ஒரு வார்த்தை பேசியிருப்பேன் நான் அதை பத்தி. அன்னைக்கு குஷ்பு இந்த மாதிரி துண்டை தூக்கி கீழே போட்டு ரோட்ல வந்து உட்காந்துருந்தாங்களா? நான் கேட்டா ஒரு பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் நான் வந்து பேசுவான், நீ பூசுவ பூசுவ. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரா இருந்து கிழிக்க முடியாதத இந்த கட்சியில சேர்ந்து அப்படி என்ன பண்ணிருவீங்க? அட உங்க கட்சி மேலேயே ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்குது. கல்கட்டால அந்த டாக்டருக்கு நடந்த அந்த கொடுமைய தட்டி கேட்க முடியாத இந்த மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி வீசிட்டு இன்னைக்கு bjpயோட மெம்பரா வந்து உட்கார்ந்து பேசுறாங்கல்ல குஷ்பு, அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஒரு பெண்ணுக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்காம விட்டுருவாங்களா? ஒரு bjp மெம்பரா மட்டும் இல்லைங்க, ஒரு பெண்ணாக, ஒரு அம்மாவாக, ஒரு அக்காவாக, ஒரு அதுவாக, ஒரு இதுவாக தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த வெஸ்ட் பெங்கால்ல என்ன ஆட்சி நீங்க நடத்தி கிழிக்கிறீங்க? பெண்ணை பாதுகாக்க முடியல. மணிப்பூர்ல பாத்தீங்களா, அதை நம்ம விட்டுட்டோமா? உத்தரப்பிரதேஷ் உன்னால ஒரு பெண்ணை இதை விட மோசமா உத்தரப்பிரதேச போலீஸ்காரங்கெல்லாம் நைட்டோட நைட்டா அந்த பெண்ணோட பாடியை கொண்டு போய் எரிச்சாங்க. ஒரு வார்த்தை பேசியிருப்பேன் நான் அதை பத்தி. ஒரு பிரஸ் உள்ள விட்டாங்களா? இல்ல வெளியிருந்து யாரையாவது உள்ள விட்டாங்களா? இல்ல கோர்ட்டு தான் தானா முன்னாடி வந்து சிபிஐ விசாரணை பண்ணியே ஆவோன்னு ஏதாவது சொல்லுச்சா? அன்னைக்கு குஷ்பு இந்த மாதிரி துண்டை தூக்கி கீழே போட்டு ரோட்ல வந்து உட்காந்துருந்தாங்களா? இன்னைக்கு நாங்க இத இந்தியா பிரச்சனையா மாத்துவோம். ஏன்னா இந்தியாவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இந்தியாவோட பிரதமர் மோடியே பேசியிருக்காரு. அது வெஸ்ட் பெங்காலுங்க, அது tamilnaduங்க, இது உத்தரகாண்டுங்க, இது உத்தரப்பிரதேசங்க, அது கேரளாலைங்க, மகாராஷ்டிராலைங்க. அப்ப நீங்க எதுக்குங்க பிரதமரு? இந்தியானா எதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இந்த ஜனகணமன படம் பார்த்திருக்கீங்களா? அதுல பிருத்திவிராஜ் சொல்லுவார்ல, அதங்க தமிழ்நாட்டில அதங்க பீகார்ல இல்ல, அது அங்க உத்தரப்பிரதேசத்துல இல்ல, அது அங்க கேரளத்துல இல்ல, அல்ல, இது எல்லாம் நடந்தது இந்தியிலான. இது எல்லாம் இந்திய பிரதமர் தான் பிரதானமா பொறுப்பேற்கணும். முதல்ல பிரதமரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும். இப்ப இந்த கல்கத்தா அரசாங்கம் இதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சு வச்சுக்கிச்சு. இப்ப கல்கத்தாக்குள்ள இன்டர்நெட் கிடையாது, டிரான்ஸ்போர்ட் கிடையாது, வெளியே இருக்கிற யாரும் உள்ள போக முடியாது. இப்ப அங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் பாதுகாப்பா நின்னு எல்லாத்தையும் இடிச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. குஷ்பு குஷ்பு நீங்க ரொம்ப அழகானவங்க குஷ்பு. இந்த அறிவு இருக்குல்ல, அறிவு அது ஆக்சுவலா எல்லா பிள்ளைங்களுக்கும் வேணும். உங்களுக்கு இல்லாததுக்கு என்ன பண்ண முடியும்? ஏன்னா பிள்ளைங்க அழகானவ அப்படின்னு தான் உங்களை வளர்த்தி இருக்காங்க. ஆனா உங்களோட அந்த அழகுதான் உங்களுக்கு சினிமாலேயே வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கு. அதுலயே அதை நீங்க ஆடுற ஆட்டம், அந்த மூமெண்ட், அதுல காட்டுறது, அதுல எல்லாம் நீங்க தலை சிறந்த ஆள் தான். என்னைக்காச்சும் உன்ன அறிவாளி அப்படின்னு உள்ள விட்டுருக்காங்களா? நான் வந்து தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் அந்த பதவியில இருந்தேன். அந்த பதவியில இருந்து நான் மணிப்பூருக்கு எதிராகவும் பேச முடியல, உத்தரப்பிரதேச எதிராகவும் பேச முடியல, இப்படி எந்த விஷயத்துக்கும் எதிராக என்னால பேச முடியாம கைய கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அதுக்காக தான் கை விலங்கெல்லாம் ஒட்டச்சிட்டு வந்து காளி மாதிரி வந்து கல்கத்தாக்காக பேச வந்திருக்கேன். குஷ்பு, ஏன் ஏன் எப்படி திடீர்னு எப்படி இந்த சிறுமுனைக்கு இந்த விஷயமெல்லாம் எட்டுச்சு?
அவங்க வந்து ஒரு சாதாரண ஆட்கள் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. We all stand by our athletes. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
போராடினாங்க.
நடவடிக்கை எடுக்கப்படுதுல, அதுக்கு நடவடிக்கை எடுக்காம அவர் வந்து உட்கார வச்சுட்டு அழகு பாக்குறோம் அப்படி கிடையாது.
எவ்வளவு நாள் ஆச்சு மேடம்? எவ்வளவு நாள் ஆச்சு? மத்திய கூட்டமைப்பு தலைவர்
எல்லாமே வருது இல்ல, எல்லாம் விசாரணையில இருக்குல்ல. இதே நான் என்சிடபிள்யூலயே என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. First of all NCW rules என்ன இருக்கு தெரியாம எல்லாரும் கேள்வி கேட்டுருவீங்க.
நீங்க தான் தலைவர்.
நான் தலைவர் கிடையாது, நான் மெம்பரா இருந்தேன். என்சிடபிள்யூ மெம்பரா இருந்தேன், தலைவர் கிடையாது. சோ அந்த ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு. என்சிடபிள்யூ இருக்கும்போது அந்த ரூல்ஸ் யாருமே தெரியாம பேசுனீங்கன்னா அதுக்கு என்னால பதில் கொடுக்க முடியாது. ஒரு 2 நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் லெசன் எடுக்கணும். ரூல்ஸ்
இதே விஷயங்கள் தான் மேடம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, பாஜக
டேம்பர் பண்றதுக்கு நான் சொல்ற விஷயம் ஒண்ணுதான், டேம்பர் பண்றதுக்கு யாருமே வேலை பார்க்கல. போராடினாங்க, அவங்க கூட நாங்க நிக்கிறோம்.
பாதுகாப்பு.
சரிங்களா? பாதுகாக்கிறதுக்காக கேஸ் இருக்கு, கேஸ் நடக்குது, கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல இருந்து வர உங்களுக்கு.
குஷ்பக்கா, முட்டு கொடுக்கறது இல்ல தப்பு இல்ல, இப்படி ரிசைன் பண்ணிட்டு வந்தா முட்டு கொடுப்பீங்க? நல்லா கேட்டுக்கங்க, நீங்களெல்லாம் ரிசைன் பண்ணல, அங்க ஏதோ RTI போட்டு துரத்தி விட்டுருக்காங்க. மகளிர் ஆணைய உறுப்பினர்ங்கிறது கட்சி சார்பற்ற பொறுப்பு. நம்ம லட்சியம் காசு தானே, அதுக்கப்புறம் எங்க நின்னு பேசினா நமக்கு என்ன? அப்புறம் நீங்க அவசரப்பட்டு ரிசைன் பண்ணிட்டீங்க, இன்னும் எலெக்ஷன்லாம் வரல, 2026ல தான் எலெக்ஷனு. 2026ல உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்களா இல்லையானே தெரியல. ஐயோ சொல்ல மறந்துட்ட பாத்தீங்களா, நீங்க அந்த கட்சியில இருப்பீங்களா இல்லையானே தெரியல. அதுதான் உங்களோட சகோதரர் கட்சி ஆரம்பிக்க போறாருல, தாவாக்கா, அதுதான் நீங்க உங்க ரெண்டு பேர்த்தோட கொள்கை வளர்ப்பு பாட்டு ஒண்ணு இருக்குல்ல, ஏ ராமா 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 ராமங்கிட்ட வில்ல கேட்ட, பீமா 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 பீமங்கிட்ட கதையை கேட்டேன்னு பாட்டை பாடிட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்துருங்க. அந்த கட்சியோட துணை முதலமைச்சர் நீங்க தான். ஏன்னா 2 நாளுக்கு முன்னாடி விஜய் ரொம்ப அறிவாளி, அவருக்கெல்லாம் அறிவுரை சொல்ல தேவையில்லைன்னு சொல்லியிருக்கீங்க. அது என்னங்க, விஜய் ரொம்ப அறிவாளி, நீங்க ரொம்ப அழகானவங்க, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? நானும் அறிவாளி அவனும் அறிவாளின்னு சொல்றதுக்கான அறிவு எப்ப உங்களுக்கு வரப்போகுது? அந்த அறிவு உங்களுக்கு வரவே வராது. Because you are investing your beauty for your profession. பாம்பேல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கு குஷ்புன்னு சொல்லிட்டு, பயங்கர அறிவாளிங்க, அதுக்கு இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்துடலாம் அப்படின்னா கொடுத்தாங்க. அந்த பொண்ணு நடிக்க வரப்பவே பயங்கர அறிவாளிங்க, அதனால தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னா கொடுத்தாங்க. என்னைக்குதான் நீங்க எல்லாம் திருந்த போறீங்கன்னு தெரியல. ஆனா கேட்டா ஒரு பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் நான் வந்து பேசுவான், நீ பூசுவ பூசுவ. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினரா இருந்து கிழிக்க முடியாதத இந்த கட்சியில சேர்ந்து அப்படி என்ன பண்ணிருவீங்க? ஆனா உங்க கட்சி மேலேயே ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பாஜக, பெண்கள் எப்பவுமே பாதுகாப்பா இருக்கிற கட்சி பாஜக. உடனே திமுக எல்லாம் சரியா அப்படின்னு கேளுங்க. எங்கேயோ அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன் தெரியுமா? எல்லா கட்சியிலும் ஆம்பளைங்க தான் இருக்காங்க. திராவிடம் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வாய்ப்பு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. என்ன பண்றது, எங்க சிஎம்ஏ சொல்லிட்டாரு கட்சியில வேற இந்துக்கள் நிறைய இருக்காங்கன்னு. சோ இவங்க எல்லாரும் எப்ப திராவிடர்களா மாறுறாங்களோ அப்ப ஈக்குவாலிட்டி வரும். இப்படி எல்லாரும் திராவிடர்களா மாறுறதுக்கு குசக்கா நீங்க என்ன தெரியுமா பண்ணும்? நீ அறிவாளி, நீ சமூக சீர்திருத்தம் செய்ய வந்தவ, நீ ஆற்றம் மிகுந்தவள் அப்படின்னு சமூகத்தை உன்னை பார்த்து சொல்ல வைக்கணும். அதை விட்டுட்டு குஷ்பு அக்காவோட அழகு என்ன அப்படின்னது வெக்கப்பட்டனா? ஆனா நீ பொங்குன்னு பொங்கு இருக்கே, அதுலயே பொங்க வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரி, அப்புறம் இப்ப கல்கத்தாக்கு எந்த அளவுக்கு பொங்கி பேசுறீங்களோ அதே பொங்கலோட தானே உத்தரப்பிரதேஷ்லயே ஏதாவது நடந்தா பேசுவ. ஏதாவது நடந்தா என்ன, முதல்ல ஏதாவது விஷயம் வெளியே வரணும். அப்படி வந்தா பேசுவீங்களான்னு தான் கேக்குறேன். ஏன்னா அது ரொம்ப கட்டுக்கோப்பான மாநிலம், என்ன நடந்தாலும் வெளியே யாருக்கும் தெரியாது. நம்ம ஆசிஃபா கேஸ்ல இருக்கிற குற்றவாளிகளை கைது பண்ணக்கூடாதுன்னு தேசிய கொடி எடுத்துட்டு போனது யாருன்னு தெரியுமா? முதல்ல தெரிஞ்சுட்டு வாங்க, இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.